தமிழ்நாட்டில் மட்டும்தான், தமிழர்கள் மட்டும்தான் தங்களுடைய கடவுளை பற்றி எவ்வளவு ஒரு இழிநிலையில் ஒரு கதையை சொன்னால் கூட அதை ஏற்றுக்கொள்வார்கள். திருவண்ணாமலையில் அதாவது சிவபெருமான் அடிபுடி காணாத நிலையில் நெருப்பு பிளம்பாக நின்ற தலம் தான் அந்த திருவண்ணாமலை தலம். மும்மரத்தில் எல்லாத்தையும் மறந்துட்டு நான் பாட்டு சுற்றி போய்கிட்டே இருப்பேன். அப்படி சுற்றி வருவதற்கு பெயர் கிரிவலம் கிடையாது, அது வலமும் கிடையாது. திருவண்ணாமலை அந்த கிழக்கு கோபுரத்துக்கு முன்னாடி இருந்து துவங்கி அதுலேருந்து கொஞ்சம் தூரம் போனால் தான் இந்திரலிங்கம் வரும். அங்கேருந்து துவங்கிறதுல இருந்து நம்ம சிவநாமத்தை செவித்து கொண்டே இருக்க வேண்டும். சிவநாமம் நமக்கு ஏன் இவ்வளவு துன்பங்கள் வந்திருக்கின்றன, நம் பிறப்பதற்கு என்ன காரணம், ஏன் பிறந்தோம், எதற்காக பிறந்தோம், எதை அடைவதற்காக பிறந்தோம், அதற்கான வழிகள், இந்த எண்ணங்கள்லாம் அந்த சிவ சிந்தனையே நமக்கு ஒன்றொன்னா கொடுக்கும். நீங்கள் சுடலைக்கு போய் வழிபட்டால் மிக மிக நல்லது. இந்த ரொம்ப பிரச்சனை, தீராத பிரச்சனை இருக்குதுன்னு வச்சுக்கிடுங்களேன், அப்போ சுடலை போர்டில் போய் சுடலை, ஒவ்வொரு சுடலையிலையும் கோயில் இருக்கிறது. சுடலை பத்திரகாளி கோயில் இருக்கும், மாசாணியம்மன் கோயில் இருக்குது. ஏதாவது ஒரு திரிசூலமாவது வச்சு அங்கே ஒரு கோயில் இல்லாத சுடலையே கிடையாது. ஈசானிய லிங்கத்தை பார்த்து முடித்து விட்டு அங்கிருந்தே மக்கள் கிளம்பி விடுகிறார்கள். அதுக்கு பிறகு திருப்பி அண்ணாமலையாரை வந்து இங்கே வந்து பார்த்து விட்டு, முடிந்தால் கோயிலுக்குள்ளேயும் போய் பார்த்து விட்டு போகிறது தான் முழுமையான பயனை தரும்.
irai thedi நேயர்களுக்கு வணக்கம். இந்த pournami ன்னு சொல்லும்போது முழு நிலவை மட்டுமா நம்ம ரசிக்கிறோம். pournami ன்னு சொல்லும் போதே திருவண்ணாமலை கிரிவலம் தான் நம்ம எல்லாருக்குமே ஞாபகத்துக்கு வரும். திருவண்ணாமலையில கிரிவலம் பாதையில பக்தர்கள் வந்து ரொம்ப அற்புதமாவே ஒவ்வொரு மாதமும் ரொம்ப ஸ்ரத்தை எடுத்து கிரிவலம் போறவங்கெல்லாம் இருக்காங்க. திருவண்ணாமலையில கிரிவலம் எப்படி செல்லணும், இதுல இருக்கக்கூடிய சிறப்புகள் என்ன தெரிஞ்சுக்கலாம். நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய விருந்தினர் சித்தர் மூங்கிலடியார் அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றுடலாம். ஐயா வணக்கம்.
வணக்கங்க.
திருவண்ணாமலை கிரிவலம் தான் எல்லாருமே ப்ரையாரிட்டி கொடுக்குறாங்க. pournami அப்படின்னாலே காலம் காலமாவே திருவண்ணாமலை கிரிவலம் தான். ஏன் திருவண்ணாமலைக்கு அப்படி என்ன சிறப்புகள் இருக்கு?
திருவண்ணாமலையில் அதாவது சிவபெருமான் அடிபுடி காணாத நிலையில் நெருப்பு பிளம்பாக நின்ற தலம் தான் அந்த திருவண்ணாமலை தலம். என்ன அந்த வரலாறு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு காலகட்டத்தில் திருமாலுக்கும் பிரம்மனுக்கும் ஒரு போட்டி வருது, யார் பெரியவர்கள் அப்படின்ட்டு போட்டி வருது. ரெண்டு பேராலையுமே முடிவு பண்ண முடியலை. அதனால் சிவபெருமான்கிட்ட வராங்க.
யார் பெரியவர்னு நீங்கள் முடிவு பண்ணி சொல்லுங்கள் அப்படிங்கிறதுக்காக வர்றாங்க. அப்போ சிவபெருமான் சொல்கிறாரு, அவர் யார் பெரியவர்னு சொல்லலை, அவர் என்ன சொல்கிறாரு, நான் நிற்கிறேன், என்னுடைய அடியையோ முடியையோ, அதாவது தலைமுடி உச்சந்தலையோ இல்லை கால் பாதத்தை பார்க்க முடியுதோ, யார் பார்க்க முடிஞ்சிச்சுதுன்னா அவர்கள் பெரியவர்கள்ன்ட்டு வச்சுக்கிடுவோம் அப்படிங்கிறாரு.
ம். முடியும். ம் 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 ம்
திருமாலும் ஒத்துக்கிட்டாரு, பிரம்மனும் ஒத்துக்கிட்டார். அப்போ சிவபெருமான் வந்து நெருப்பு பிளம்பாக நிற்கிறார். அண்ட பேரண்டங்கள்லாம் கடந்து நின்று கொண்டிருக்கிறார். அப்படி நிற்கும் பொழுது வராக அவதாரம் எடுத்து திருமால் கீழே பூமிக்கு அடியில் தோண்டி கொண்டு போய்கொண்டே இருக்கிறார்.
ம் ம்.
அது போய்கொண்டே இருக்கிறார். அங்கே பாதத்தை தொட முடியுமான்னு பார்த்தா அவர் போய்கிட்டே இருக்கிறார், தொட முடியலை.
போயிட்டே தொட முடியல.
அன்னப்பறவையாக மாறி திருமால் அந்த மேலே இருக்கிற முடியை காண போகிறார்.
ம் ம்
இப்போ நம்ம இது இப்போ பார்க்க வேண்டியது என்னன்னா, உண்மையிலே அடிமுடி காணாத நிலையில் இருக்கணும்னா, சிவபெருமான் இருக்கணும்னா, நீங்கள் பாருங்கள், அண்ட பேரண்டங்களை கடந்து நிற்கிறாங்க.
ம் ம் ம்
இதில் அன்னப்பறவைங்கிறது
ம்
உலகியலில் வாழ்ந்த ஒரு பறவையாகத்தான் இலக்கியங்களில் எல்லா இடங்களையும் காட்டப்படுகிறது.
ம் ம் ம்.
அது காற்று இல்லாத இடத்துல அதால் பறக்க முடியுமா?
பறக்க முடியும். ம் ம்
ஒன்று. ரெண்டாவது, அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா, அது வந்து காற்று இல்லாத இடத்துல அதால் வாழ முடியுமா?
ம் ம்.
அப்போ இவர் அண்ட பேரண்டங்களை கடந்து நிற்கிறார். அப்படி நிற்கும் பொழுது இவரை பார்க்க முடியுமாங்கிறது ஒன்று. ரெண்டாவது, இவர் நிற்கிறதே இந்த இந்த பூமியில் நின்னா கூட அதோட அடித்தளம் வந்து பூமிக்குள்ளே எவ்வளோ தூரம் போகுது, எப்படி போகுதுங்கிறதெல்லாம் அப்போ அவ்வளோ தூரம் பூமிக்குள்ளே போகுதா இல்லையாங்கிறதும் அதுவும் இல்லை.
ம். இல்ல.
இந்த ரெண்டும் எப்படின்னா உண்மையிலே பார்த்தீங்கன்னா அன்ன பறவையாக அவர் மாறலையே தவிர அது அண்டர் பேரண்டங்களில் பல பறவைகள் இருக்கின்றன.
ம் ம்
அந்த பறவையில் ஒரு பறவையாக மாறி பிரம்மன் மாறி வர்றார். ஏன்னா திருமால் வந்து வைகுண்ட லோகத்தைச் சேர்ந்தவர், பிரம்மன் வந்து பிரம்மலோகத்தைச் சேர்ந்தவர்கள்.
ம் ம்.
அவங்க வந்து இந்த அவர்களோட வசிப்பிடம் எல்லாமே அங்கே தான் இருக்குது, திருக்கோயில்கள் தான் அங்கங்கே இருக்குது.
சரி.
அப்போ அவர்கள் அவர்கள் அந்த அண்ட பேரண்டங்களுக்குள்ள அந்த அதாவது அந்த வெற்றிடத்தில் கூட போகக்கூடிய அளவுக்கு ஆற்றல் உள்ள அந்த பறவைகளாக மாறி பார்க்கிறார்.
ம். சரி.
போய்கிட்டே இருக்கிறாங்க. திருமாலாலையும் பாதத்தை கண்டுபிடிக்க முடியலை, அடியை கண்டுபிடிக்க முடியலை, முடியை பிரம்மனாலும் கண்டுபிடிக்க முடியலை.
முடியல. கண்டுபிடிக்க முடியல.
சரியா?
ம்
இப்போ உலகியல்ல ஒரு கதை சொல்லுவாங்க, இவர் தோல்வியை ஒப்புக்கொண்டு விட்டார் இல்லையா?
ம் ம்
திருமால் உலகியல தோல்வியை ஒப்புக்கொண்டுட்டா என்னால் பார்க்க முடியலைன்னு திரும்பி வந்துடுறார்.
ம் ம் ம்
அப்போ பிரம்மன் என்ன செய்கிறதா உலகத்தில் சொல்கிறாங்க, இது மேலே போனார் பார்க்க முடியலை, அப்போ திரும்பி வந்துக்கிட்டு இருக்கிறாரு.
ம்
அப்போ சிவபெருமான் தலையிலிருந்து ஒரு தாளம்பூ உழுது, அந்த தாளம்பூவை பார்த்து நான் வந்து முடியை பார்த்து விட்டேன் அப்படின்ட்டு எனக்கு சாட்சி சொல்வாயா அப்படின்னு கேட்குறார்.
ம் ம். ஓ. ம் ம்
அப்போ அப்படி கேட்கும்போது தாளம்பூ ஒத்துக்கொள்கிறது.
ம்
இதுதான் உலகியலாக இருக்கக்கூடிய கதை.
ம்.
சகல உயிரினங்களையும் பயிரினங்களையும் படைத்தல் தொழிலை கையில் வச்சிருக்கிறவர் பொய் சொல்லணும்ன்ட்டு நினைப்பாரா?
ம்.
அப்படி பொய் சொல்லணும்னு நினைச்சவர் மும்மூர்த்திகளில் ஒருத்தராக இருக்க முடியுமா?
ம்.
இது அப்படி உள்ளவர் படைத்தல் தொழிலை செஞ்சால் அந்த தொழில் எப்படி இருக்கும்? ரெண்டு பேரும் ஒத்துக்கொள்ளும் பொழுது தான் அந்த முடியை தேடி அலையும் சிவபெருமான் அவ்வளோ தூரம் பார்த்துருக்குறாங்க, இவ்வளோ தூரம் பார்த்ததிலிருந்தே அப்போ தான் அவங்களுக்கு ஒரு ஞானம் வருகிறது.
வருகிறது.
நாம் சிவபெருமான் தான் உலகத்திலே முழுமுதற் கடவுளாக இருக்கிறாரு.
ம்.
அவரை மறந்துட்டு நம்ம இப்போ ஒரு கணம், அதாவது இந்த ஆணவம் வந்துருச்சுதுன்னா எப்படி ஆகுறாங்கிறதுக்கு தான் இந்த கதை, இந்த வரலாறு. கதைன்னே நம்ம சொல்லக்கூடாது, இந்த வரலாறு.
ம்.
அந்த ஆணவம் வந்ததில் நம்மளே விட்டு இப்படி ஆகிவிட்டோமேங்கிறத புரிந்து கொண்டு சிவபெருமானை வணங்கி திரும்புகிறது.
ம்.
அவரவர்கள் இடத்திற்கும் தொழிலுக்கும் திரும்புகிறார்கள்.
ம்.
இந்த நடந்த இடம்தான் திருவண்ணாமலை. அந்த மலை அப்படியே மலையாக, நெருப்பு மலையாக இருந்தவர் நெருப்பாகவே இருந்து நெருப்பு மலையாகவே இருந்து அது காலப்போக்கத்தில் குளிர்ந்து இன்றைக்கு அந்த மலையாக மாறி இருக்கிறது.
ஓ! ம். ம். திருவண்ணாமலையினுடைய வரலாறு ரொம்ப அழகா சொல்லிட்டு இருந்தீங்க. இதுக்கு சான்றுகள் இருக்கா? ம்.
நல்லா பாருங்க,
ம்.
பிரம்மனுக்கு வழிபாடே கிடையாதுன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
பிரம்மனுக்கு எங்கேயுமே கோயில் இல்லைம்பாங்க.
இல்லன்னு சொல்லுவாங்க.
சுசீந்திரம் போய் பாருங்க, தாணுமாலய சாமி பிரம்மன் மட்டும் இல்லை, சிவபெருமான் கூடவே இருக்கு. சிவன், திருமால், பிரம்மன் மூன்று பேரும் சேர்ந்து ஒரு தாணுமாலய சாமியாக அங்கே வீற்றிருக்கிறார்.
இருக்கு.
அப்போ சிவபெருமான் கூடவே சிலையில் இருந்து மும்மூர்த்தியாக இருக்கக்கூடியவருக்கு தமிழ்நாட்டில் வரலாறு இல்லை, வழிபாடு இல்லைன்னு சொன்னால் அது ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக இருக்குதா?
ம். ம். கொடுமுடின்னு ஒரு ஊர்ல கூட பிரம்மனுக்கு வந்து கோவில் இருக்கு.
இருக்குது. நீங்கள் இந்த
ம். திருச்சி பக்கமும் ஒரு கோவில் இருக்கு.
திருப்பட்டூர், அதான் திருச்சி பக்கத்தில் தான் திருப்பட்டூர், அது பிரம்மபுரீஸ்வரர் தான் பேர்.
ம். ஆமா.
நிறைய ஆலயங்களில் பிரம்மபுரீஸ்வரர். அயனாவரத்தை கூட சென்னையில் எடுத்துக்கிடுங்க, அயன்னா பிரம்மன், பிரம்மன் வந்து வழிபட்ட சிவபெருமான்கிறதுனால தான் அந்த ஊருக்கு அயனாபுரம் கோயில், அந்த திருக்கோயிலுக்கு அயனாபுரம் கோயில்னு நம்ம வச்சிருக்கிறோம்.
ம். ம்.
அப்போ எவ்வளவு பிரம்மனுக்கு வழிபடும் இடங்கள் இருக்கின்றன.
சரி. ம்.
சிவபெருமான் கூட ஒரே சிலையில் இருக்கக்கூடிய நிலை பெற்றவரை பொய் சொன்னார், பொய் சாட்சி சொன்னாருன்னு சொல்கிற அவருக்கு வழிபாடு இல்லைங்கிறது ஏற்றுக்கொள்ளவே முடியாததாகத்தான் இருக்கிறது.
முடியாது. ம்.
ஒன்று. அடுத்தது தாளம்பூக்கு வழிபாடு இல்லை அப்படிம்பாங்க.
ம்.
நீங்கள் உத்தரகோசமங்கைக்கு போய் பாருங்க, தாளம்பூ அங்கே அந்த திருக்கோயிலில் தாளம்பூவில் வழிபடுவாங்க.
ஆமா. ம். ம். ம்.
எல்லாத்தையும் பார்த்துக்கிடுங்க. மீனாட்சி அம்மன் கோயில் தெரியும் இல்லையா?
ஆமா. மீனாட்சி அம்மன்.
மீனாட்சி அம்மன் கோயில் தெரியுது. அங்கே குங்குமம் பார்த்தீங்களா? அந்த சிகப்பு தாளம்பூ குங்குமம்.
தாழம்பூ குங்குமம் தான்.
அப்போ தாளம்பூ குங்குமம் தாளம்பூவே இல்லாமல் எடுத்துருவாங்களா?
ம். ம்.
குங்குமத்தில் தாளம்பூவை பயன்படுத்தலாம் என்றால், அதை மீனாட்சி அம்மன் அணியலாம் என்றால், அதைத்தான் மக்களுக்கு படையலாக கொடுக்கிறார்கள் என்றால், அணிவதற்கு கொடுக்கிறார்கள் என்றால், அப்போ வழிபாடு தாளம்பூ வழிபாடு இருக்குதா இல்லையா? சிவ வழிபாட்டில் தாளம்பூ இருக்குதா இல்லையா?
இருக்கு. ம். ம். ம்.
அதனால் இன்றிலிருந்தாவது irai thedi அன்பர்களுக்கு இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்தின் வேண்டுகோள் என்னென்னா, இந்த தாளம்பூவை அவசியமாக நீங்கள் பூசைகளில் பயன்படுத்தலாம், பயன்படுத்த வேண்டும்.
ம்.
அதே மாதிரி நீங்கள் அந்த திருவிழா நாட்கள்லையும் அந்த தாளம்பூவை பயன்படுத்தலாம். அதில் எந்த விதிவிலக்கும் கிடையாது.
ம் ம்
இன்னும் சொல்லப்போனால் அரச மடை வழிபாடே மும்மூர்த்திகளின் வழிபாடு தான்.
ம். ஓ.
மூன்று அரச மரத்தில் சிவன், திருமால், பிரம்மன் மூன்று பேருமே இருக்கிறார்கள்.
ம்
அந்த மூன்று பேரும் இருக்கிறதுனால தான் மும்மூர்த்திகளை வழிபட்டது தான் அரச மரத்து வழிபாடு.
ம்.
அதனால் இந்து மதத்தில் உறுதியாக பிரம்மன் வழிபாடு இருக்கிறது. தாளம்பூக்கு இன்றும் இவ்வளவு கதைகளை தாண்டி பூசைகளில் பயன்படுத்த, இதை எல்லோரும் பயன்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
பூஜைகள்ல பயன்படுத்தலாம். நிச்சயம். தொடர்ச்சியாக நம்ம pournami கிரிவலம், திருவண்ணாமலை நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன் ஐயா.
நல்லது.
ஒரு மாதம் கூட தவறாம கிரிவலம் செல்பவர்கள் இருக்காங்க. நான் கிரிவலம் போகணும்னு ஆசைப்படுறேன், ஆனா என்னால போக முடியல அப்படின்னு வருத்தப்படுறவங்களும் இருக்காங்க. திருவண்ணாமலையில ஏன் கிரிவலம் போகணும்?
அதாவது அடிமுடி காணாத நிலையில் நின்றார். அதுதான் மலையா அது வந்து நெருப்பாக இருந்த மலை குளிர்ந்து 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 மலையாக இருக்கிறது.
ம்.
அதனால் சிவபெருமானே சுற்றி வர்றது, நம்மளால் அடிமுடி காணாத அளவுக்கு போக முடியாட்டி கூட சிவபெருமானே சுற்றி வருவது.
போக முடியாது.
ஆனால் மலையை சுற்றி வர்றதோட சிறப்பு என்னென்னா, நம்ம அந்த வழிபாடு அந்த சுற்று வர்றதுங்கிறது, நான் போனேன் நின்னேன் இப்படி ஒரு கும்பிடு போட்டேன், கட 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 கடன்னு நடந்துக்கிட்டே போனேன், இல்லை பக்கத்தில் இந்த வீட்டு கதை அந்த வீட்டு கதை இது அது எல்லாத்தையும் பேசிக்கிட்டே போனேன், அங்கே வந்த அந்த லிங்கம் வந்துடுற இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், இப்படி வரிசையாக லிங்கங்கள் இருக்குது.
ம் ம். அதெல்லாம் இருக்கக்கூடாது.
அதை வந்து இப்படி கும்பிட்டுக்கிட்டோம். இல்லை அதுக்கு கூட நினைக்காம நம்ம பாட்டு பேச்சு மும்மரத்தில் எல்லாத்தையும் மறந்துட்டு நம்ம பாட்டு சுற்றி போய்கிட்டே இருப்பேன். அப்படி சுற்றி வருவதற்கு பெயர் கிரிவலம் கிடையாது, அது வலமும் கிடையாது. நம்ம செய்ய வேண்டியது என்னவென்றால், அங்கே சிவபெருமான்கிட்ட ஆரம்பித்து அந்த திருவண்ணாமலை அந்த கிழக்கு கோபுரத்துக்கு முன்னாடி இருந்து துவங்கி, அதுலேருந்து கொஞ்சம் தூரம் போனால் தான் இந்திரலிங்கம் வரும்.
ம் ம் ம்
அங்கேருந்து துவங்கிறதுல இருந்து நம்ம சிவநாமத்தை செவித்து கொண்டே இருக்க வேண்டும்.
ம் ம்
அந்த இப்போ போய்கொண்டே இருக்கும். அப்போது அந்த சிவநாமம் வந்து நமக்கு ஏன் இவ்வளவு துன்பங்கள் வந்திருக்கின்றன, நம் பிறப்பதற்கு என்ன காரணம், ஏன் பிறந்தோம், எதற்காக பிறந்தோம், எதை அடைவதற்காக பிறந்தோம், அதற்கான வழிகள், இந்த எண்ணங்கள்லாம் அந்த சிவ சிந்தனையே நமக்கு ஒன்றொன்னா கொடுக்கும்.
ம். கொடுக்கும். ஓ.
கொடுக்கும் பொழுது நம் பிறப்பின் நோக்கம் நமக்கு தெரியும், என்ன செய்யணும்னு தெரியும், எப்படி அடுத்த கட்டத்தில் நம்ம பயணிக்கிறதுன்னு தெரியும், உலகியலாக எனக்கு இவ்வளவு சிக்கல்கள் இருக்கிறது, ஏன் சிக்கல்கள் இருக்கிறதுன்னு தெரியும், எந்த மாதிரியான யார் யாருக்கெல்லாம் என்ன மாதிரியான துன்பங்களும் இன்னலும் விளைவித்திருக்கிறேன்னு தெரியும், அதற்கு பரிகாரம் என்னங்கிறது நம்ம தெரியும், தெளிவடைஞ்சிரும்.
ம். மனம் தெளிவடைஞ்சிரும்.
அப்போ நம்ம என்ன தவறுகள் இதுவரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், இது மேலே அதை செய்யாமல் இருக்கணுங்கிறத அந்த உறுதியை எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ம் ம்.
அப்போ அடுத்த தடவை வரும்பொழுது போன தடவை உறுதி எடுத்தனே அதில் எவ்வளவு தூரம் பின்பற்ற முடிந்தது, இப்படி ஒவ்வொரு தடவையும் நம்மளுடைய மனம் வந்து தூய்மைப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும்.
ஒப்பிட்டு பார்க்கணும்.
ஆவி ஆன்மா ஆறுயிர் மேம்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். இப்படி கிரிவலங்கிற இது வந்து ஒரு சிவன் கோயிலில் ஒரு சிவலிங்கத்தை சுற்றி வர்றதுக்கு அது அது அதிகபட்சமாக 2-3 மணித்துளிகளில் முடிஞ்சிடும். இது வந்து பல மணி நேரம் ஆகிறதுனால நம்ம நிதானமாக சிவாலயத்தில் சிவ அனுபவத்தை முழுமையாக பெற்று நம்முடைய மேம்பாட்டிற்குண்டான முழுக்க முழுக்க சிந்தனைகளில் ஈடுபட்டு நம்ம அதில் செய்தோம் என்றால் அது சிறப்பான பயனை தரும்.
ஆமா. ம். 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 ம்.
அதை விட்டுட்டு நான் அந்த ஊர்கதையை பேசிட்டு சுற்றி வர்றதுங்கிறது ஒரு சடங்காக எடுத்துக்கொண்டோம் என்றால் அப்போ அதனால் என்ன, அதனால் பயன் வருமா வராதான்னா பயன் இருக்கத்தான் செய்யும்.
ம். ம்.
ஏன்னா அந்த சிவனுடைய ஆற்றல் அங்கே முழுவதும் நிறைந்து கிடக்கிறது.
ம்.
அப்படி இருக்கும்போது ஆற்றல் நம்ம மேலே படும்போது அதனால் கொஞ்சம் மாறுதல்கள் இருக்கும். ஆனாலும் அது எவ்வளோ நேரம் தங்கும்னு தெரியாது. நீங்கள் மேம்பாட்டுக்கு சிந்தித்தோம் என்றால் முழு பயன் எனக்கு கிடைக்கும்.
கிடைக்கும்.
இல்லைன்னா என்னாகும், அங்கே போனோம் அந்த இதில் ஏதோ ஒன்று போனோம் வந்தோம் அப்படின்ட்டு இருக்கும். அந்த இரையாற்றல் வந்து கூட உள்ளுக்குள்ளே எவ்வளவு தங்குங்கிறது சொல்ல முடியாது. இனிமேலாவது நமது irai thedi அன்பர்கள் வந்து இதை கொஞ்சம் மனதில் கொண்டு கிரிவலத்தை கொள்ள வேண்டும்.
நிச்சயம்.
இன்னொரு கிரிவலம் போகிறவங்க இன்னொரு பேர் மிகப்பெரிய தவறு என்றால், கிரிவலத்தை எங்கே துவங்குவாங்கன்ட்டு உங்களுக்கு தெரியுமா? திருக்கோயிலுக்கு வெளியே கோபுர வாசலுக்கு வெளியே கோபுரத்தை கும்பிட்டு கும்பிடுவாங்க.
வெளியில அங்க. ஆமா.
வலம்னா என்ன? நம்ம கோயிலில் வலம் வர்றோம்னா நந்திக்கிட்ட இருந்தால் பலிபீடத்துக்கிட்ட இருந்தால் சுற்றி ஆரம்பிப்போம்.
ஒரு முழு வட்டம்.
முழு வட்டம் அங்கே திருப்பியும் அதே இடத்துக்கு வரணும் இல்லையா? அப்போ கோபுர வாசல், கிழக்கு கோபுர வாசல்லிருந்து துவங்கிய சுற்று வரிசையாக ஒவ்வொரு லிங்கங்களாக பார்த்துவிட்டு ஈசானிய லிங்கத்தை பார்த்து முடித்து விட்டு அங்கிருந்தே மக்கள் கிளம்பி விடுகிறார்கள்.
ம். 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 ம்.
அதுக்கு பிறகு திருப்பி அண்ணாமலையாரை வந்து இங்கே வந்து பார்த்து விட்டு முடிந்தால் கோயிலுக்குள்ளேயும் போய் பார்த்து விட்டு போகிறது தான் முழுமையான பயனை தரும். இல்லை அங்கே உள்ளே போக முடியினால கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்ங்கிற மாதிரி அந்த ஆரம்பித்த இடத்துக்காவது நம்ம திருப்பி அவசியமாக வர வேண்டும்.
வரணும்.
ஒரு காலத்தில் நீங்கள் 40 வருடங்களுக்கு முன்னாடி எத்தனை பேர் இந்த கிரிவலம் போயிருக்காங்கன்னு நீங்கள் கேட்டு பாருங்கள்.
ம்.
திருவண்ணாமலையிலே இருக்கிறது. நீங்கள் கூட வேற எந்த இதுக்காவது இந்த ஊடகத்தில் இருந்து அந்த கேட்டீங்கன்னா 45 வருஷத்துக்கு முன்னாடி எத்தனை பேர் கிரிவலம் போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா 100 கூட இருக்க மாட்டாங்க.
ம். ம். போயிருக்க மாட்டாங்களா? ம்.
அங்கே கிரிவலம் போகும்போது அப்போ காட்டுப்பாதை, இந்த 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 பாதை கூட இருக்காது.
காட்டுப்பாதை, மின்சாரம் வசதி இருக்காது.
காட்டுப்பாதை மாதிரி இருக்காது, பெரியது கார்லாம் நல்லா போகிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி தார் போட்ட அந்த மாதிரியான இருக்காது, விளக்குகள் இருக்காது.
ம்.
உண்மையிலே போகிறது அங்கே இருக்கிற பக்தர்கள் 4-5 பேர் நம்ம கொஞ்சம் நேரம் அரை மணி நேரம் காத்திருந்து கூட 2 பேர் வராங்களான்னு சேர்த்துக்கிட்டு போகிறதுக்கு தான் இருக்கும். இல்லைன்னா பெண்கள்லாம் குடும்பத்தோரோட போனால் தான் கிரிவலம் போக முடியுமே தவிர போக முடியாது.
போக முடியும்.
அவ்வளவுதான் இருந்தது. அந்த காலத்துலலாம் முறையாக அவர்கள் வழிபட்டார்கள். திருப்பி திருவண்ணாமலை கிழக்கு கோபுரத்துக்கு வந்து வணங்கிவிட்டு தான் அந்த கிரிவலத்தை நிறைவு செய்தார்கள்.
செல்வார்கள்.
நீங்கள் எத்தனை வருடங்கள் திருவண்ணாமலை கிரிவலம் வந்தீங்க இருக்கிறது முதன்மை அல்ல, நீங்கள் எப்படி வருகிறீர்கள், முழுமையாக அந்த இடத்துக்கு திருப்பி வந்து முறையாக இருக்கணும். மனம் மேம்பட வேண்டும், மனம் சிவனோட ஒன்ற வேண்டும். இதை நம்ம முழுக்க முழுக்க புரிந்து கொண்டால் சிறப்பாக இருக்கும்.
திருவண்ணாமலையில இதை தவிர வேற ஏதாவது சிறப்புகள் அப்படின்னா நீங்க பகிர்ந்துக்கலாம்.
பல சிறப்புகள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம், வருடக்கணக்கில் சொல்லிகிட்டே போகலாம். ஒன்று குறிப்பாக மக்கள் சிந்திக்க வேண்டியதுக்காக அதை மட்டும் சொல்கிறேன். நம்ம கிழக்கில் இந்திரன், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு திசை காவலர்கள். அதில் அந்த திசை காவலர்களில் ஈசானியர் லிங்கம் தான் கடைசியாக இறுதியாக வருது. நீங்கள் வந்து இந்த ஈசானிய லிங்கம் காலத்தில் இப்போ வந்து அதை தனியாக பிரித்து காம்பவுண்ட் வாலெல்லாம் போட்டாங்க, சுற்றுச்சுவரெல்லாம் எழுப்பிட்டாங்க. ஒரு காலத்தில் எப்படி இருந்துச்சுதுன்னா, நான் 35 வருடங்களுக்கு பிறகு அதை ஒட்டி தான் சுடுகாடு இருக்கும்.
சரி.
வச்சது ஈசானிய லிங்கம் அங்கே தான் வச்சுருக்காங்க, சுடுகாட்டுக்குள்ளே தான் இருக்குது.
ம்.
சிவன் இருக்கும் இடமே சுடுகாடு தான். நான் ஏதோ ஒன்று சொல்கிறேன்னு நினைக்காதீங்க.
ம்.
காடுடைய சுடலை பொடி பூசி, காடுடைய சுடலை பொடி.
ம்.
சிவபெருமான் உடம்பு முழுசு என்ன போட்டுருவாரு?
ம்.
நம்மளை மாதிரி இந்த வரட்டியில இருந்தோ இல்லை கெமிக்கல் திருநீர் பூசுறது கிடையாது.
ம்.
காடுடைய சுடலை பொடி, சுடுகாட்டில் இறந்தவர்களுடைய அந்த எரித்தவர்களோட அந்த சாம்பல் இருக்கு பார்த்தீங்களா, அதை தான் காடுடைய சுடலை பொடி பூசி உடல் முழுவதும் பூசி உள்ளம் கவர் கல்வன்கிறாரு.
ம்.
அதனால் காடு சுடுகாடுங்கிறது ஒரு தவறான இடம் கிடையாது.
ம்.
அது வந்து சிவபெருமான் எப்பவுமே இருக்கக்கூடிய இடம்.
ம்.
நீங்கள் உங்களுக்கு இதுக்கு மேலே ஆதாரம் வேணும்னீங்கனாலும் காசியோட
ம். அதுதான் சொல்ல வந்தேன். அகோரிகள் தான் எனக்கு டக்குன்னு நீங்க சொல்லும் போது எனக்கு மைண்ட்ல வர்றது அகோரிகள் தான் வராங்க.
உண்மையிலே அகோரிகள்ங்கிறது இப்போ ஒரு பிரபலப்படுத்த விளம்பரப்படுத்தப்பட்டதுனால என்னமோ அகோரிகள் மட்டும்தான் அப்படி சுடுகாட்டில் இருப்பாங்கன்ட்டு இல்லை. நீங்கள் காசிக்கு போய் பார்த்தீங்கன்னாலே எல்லாரும் ஹரிச்சந்திர காட்டு இங்கே எல்லாத்துலேயும் காசியில் சுடலையில் போய் வழிபடுறதுங்கிறது ஒரு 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 இயல்பான ஒரு வழிபாடாக தான் இருக்குது.
ம்.
முழுக்க முழுக்க வழிபாடு, அகோரிகள் மட்டும் வழிபடுறது கிடையாது.
ஓ. ம்.
எல்லாருமே அந்த ஹரிச்சந்திர காட்டில் போய் வழிபடுவாங்க. எப்படி காசி விஸ்வநாதரை நம்ம வழிபடுகிறோமோ அதே மாதிரி ஹரிச்சந்திர காட்டில், ஹரிச்சந்திர காட்டுங்கிறது ஒரு சுடுகாடு தான், எரிக்கும் இடம்தான்.
ம். ம்.
அந்த இடத்துல தான் சிவபெருமான் அங்கே தான் முழுக்க முழுக்க நடனம் ஆடுகிறார். அது நால்வர்களோட பாடல்களில் வந்திருக்குது, எங்கள் காசியில் இருக்கிறது.
வந்திருக்கு. ம்.
இன்னும் சொல்லப்போனால் ஒவ்வொரு வருடமும் சிவராத்திரி தானே சிவபெருமானுக்கு உண்டான முதன்மையான திருவிழாவாக நம்ம கொண்டு போயிட்டு இருக்கோம்.
ம். ஆமா.
அது முடித்த உடனே மசான கொள்ளைன்னு போவாங்க.
ஆமா. ஆமா.
மசான கொள்ளைங்கிறது என்ன, எங்கே போகிறாங்க?
ம்.
சுடுகாட்டுக்கு தான் போகிறாங்க.
ஆமா.
எங்கே யாரை போய் கும்பிடுறாங்க? மசான கொள்கையில் மாசாணியம்மன் இருப்பார், சிவபெருமான் வேடம் போட்டுக்கிட்டு தான் அங்கே போகிறாங்க.
ம். ம்.
அதனால் சிவபெருமான் வழிபடும் இடங்களில் கோயிலுக்கு எதை எவ்வளோ முதன்மை இருக்கிறதோ அதற்கான சுடுகாட்டுக்கும் இடம் இருக்குது. அதற்கு ஆதாரம் தான் அந்த ஈசானிய இது, ஈசானிய லிங்கத்தை ஒட்டிய சுடலை இருக்கிறது. அதுதான் அது காசியிலே இருக்கிறது. இதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
ம்.
புரிந்து கொள்ள வேண்டும்னா நீங்கள் சுடலைக்கு போய் வழிபட்டால் மிக மிக நல்லது. இந்த ரொம்ப பிரச்சனை, தீராத பிரச்சனை இருக்குதுன்னு வச்சுக்கிடுங்களேன், அப்போ சுடலை போர்டில் போய் சுடலை, ஒவ்வொரு சுடலையிலையும் கோயில் இருக்கிறது.
ம்.
சுடலை பத்திரகாளி கோயில் இருக்கும், மாசாணியம்மன் கோயில் இருக்குது. ஏதாவது ஒரு திரிசூலமாவது வச்சு அங்கே ஒரு கோயில் இல்லாத சுடலையே கிடையாது.
கிடையாது.
மக்கள் இது புரிந்து கொண்டு சுடலையை ஒவ்வொரு ஊர்லேயும் நம்ம முன்னோர்கள் இருக்கிற சுடலையை நிச்சயமாக நல்லபடியாக பராமரிக்க வேண்டும் என்று இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கம் கேட்டுக்கொள்கிறது.